தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மத்திய அமைச்சர் ஆவதற்கு ஆசைப்படுகின்றார். மத்திய அமைச்சர் ஆவதற்கு ஆசைப்படுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ இவர் மத்திய அமைச்சர் ஆவதற்கு ஆசைப்படுவதாக மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா குற்றம் சாட்டியுள்ளார். தற்பொழுது மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்கும் மல்லை சத்யா அவர்களுக்கும் பிரச்சனை முற்றியுள்ளது. இந்த சூழ்நிலையில் வைகோவை எதிர்த்து உண்ணாவிரதம் நடத்தினார் மல்லை சத்யா. சற்று முன் அவர் வைகோ மீது சராமரியாக குற்றம் சாட்டியுள்ளார். மாவட்ட செயலாளர்கள் யாரும் வைகோ கட்டுப்பாட்டில் இல்லை. தற்பொழுது மாவட்ட செயலாளர் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டுள்ளது என்று கேள்வி கேட்டுள்ளார். மத்திய அமைச்சர் ஆவதற்கு துரை வைகோ ஆசைப்படுகிறார். அதனால் தான் மதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கம் காட்டுவதாக தெரிவித்துள்ளார். துரை வைகோ அவர்களுக்கு திடீரென மத்திய அமைச்சர் ஆசை வந்துள்ளது. ஆகையால் தான் மத்திய அமைச்சர் ஆவதற்காக பாஜகவுடன் கூட்டணி சேர வைகோ முயற்சி செய்கிறார் என்று குற்றம் சாட்டுகிறார். பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து துரை வைகோவை மத்திய அமைச்சர் ஆக்க முயல்வதாக வைகோ மீது மல்லை சத்யா குற்றம் சாட்டியுள்ளார். இது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.